மலைய விட்டு எந்த கோலம் சேரண்ணா.
பொன்னேறு சஞ்சாருமே பொற்காலத்தை அண்ணரே இந்த வேலை வந்து தானையா மலையை விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
கல்வியும் நல்லருள் செல்வம்
சரி.
ஞானமும் கல்வியும் நல்லருள் செல்வம்
ஆம்.
நம்பினோர் கருளும்
முருகா.
நாள்தோறும் உன் புகழையான் பாட
ஆமா.
சூளாயுதம் கொண்டு வந்து இமதுனை சூழ்ந்துட்ட போதிலும்
சரி.
வெற்றி வேளா என்று அழைக்க தங்கமயிலே அறிதற்காக்க வாரும் உருவாம்.
ஆ. கற்காக்கவாரும் முருகா.
அண்ணன்மார் சுவாமி கதை அழகுடனே யான் பாட வாரும் கணபதியே வாக்களிப்பாயம்.
ஆம். சரஸ்வதியா.
சுவாமி முந்தி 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 நாயகரேம் நாயகரேம் முருகன் முருக சரஸ்வதியேம்
ஐயரே ஐயரே முந்தி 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 நாயகரே நாயகரே முருகனல்ல முருகன் சரஸ்வதியா.
நாயகரேம் மாநாயகரேம் கந்தனுக்கு எம் கந்தனுக்கு முன்பிறந்தோம் முன்பிறந்தோம் கச்சி நல்ல கச்சி கணபதியேம்
பிறந்த பிறந்த கந்தனுக்கு கந்தாருக்கு மின் பிறந்தோ பிறந்தோ சச்சி நல்ல சச்சி கணபதியே
முன்பிறந்தோம் மா முன்பிறந்தோம் ஆலையடியம் ஆலையடி பிள்ளையாரேம் மா பிள்ளையாரேம் அரசடியம் அரசடியும் நாயகரேம்
பிள்ளையாரே. ஆமாமோ. அலையடிய அலையடி பிள்ளையாரு பிள்ளையாரு அரசடியே என் சாமி நாயகாரா
மா பிள்ளையாரேம் மா பிள்ளையாரேம் சுவாமியே வெம்படியம் வெம்படியும் பிள்ளையாரேம் மா பிள்ளையாரேம் வேண்டுகிறோம் வேண்டுகிற முன் பாதம்
பிள்ளையாரு. ஆமாமோ. வேம்படியே வேம்பாடியும் பிள்ளையாரு பிள்ளையார வேண்டுகிற வேண்டுகிற உன்பாதம்
மா பிள்ளையாரேம் மா பிள்ளையாரேம் சங்கடியம் சங்கடியும் பிள்ளையாரேம் மா பிள்ளையாரேம் சக்தி வரோம் எஞ்சாமினியுடைய
பிள்ளையாரு பிள்ளையாரு சங்கடியே சங்காடியும் பிள்ளையாரு பிள்ளையாரு சத்திவாரோ சத்திவாரோ நீ கொடையா
மா பிள்ளையாரேம் மா பிள்ளையாரேம் சுவாமியே குளத்தங்கரே குளத்தங்கர பிள்ளையாரேம் மா பிள்ளையாரே குருவாலோகம் குருவாதம் நான் மரகேன்
பிள்ளையாரா ஆமாமா குளத்துக்கார குளத்துக்கார பிள்ளையாரு பிள்ளையாரு குருவாலோ குருவால நான் மராகிய
மாவிள்ளையாரேம் மாவிள்ளையாரேம் நாவே நாவே உளராமேம் மா உளராமேம் நல்லோதேயம் நல்லோதே மங்காமேம்
வராமே வராமே நாவ நல்லா நாவ கூடராமே வராமே நல்லோசே நல்லோசே மங்காமே
உளராமேம் மா உளராமேம் தாயே கூ நல்ல அங்குவு கோயில் போலேயம் மா கோயில் போலேயம் குரலோசேயம் குரலோச நீ கொடையம்
கோயில் போல எங்களுக்கு கோவனல்ல கோவ கோயில் போலே கோயில் போலே குருலாசே குருலாசே நீ கொடையா
மா கோயில் போலேயம் மா கோயில் போலேயம் எட்டாலேயம் எட்டால இறங்காதேயம் இறங்காதேயம் கோட்டாலேயம் கோட்டால நீ எழுதேயம்
எழுதுங்காதே எங்களுக்கு எட்டாள எட்டாள எழுதுங்காதே எழுதுங்காதே கூட்டாள கூட்டாள நீ எழுது
எழுதுங்காதேயம் மா எழுதுங்காதேயம் கூட்டாளேயம் கூட்டாள எழுதுங்காதேயம் எழுதுங்காதேயம் புராணாலேயம் எந்த நீ எழுதேயம்
எழுதுங்காதே எழுதுங்காதே கூட்டாள கூட்டாள எழுதுங்காதே எழுதுங்காதே நவாலயம் நவால நீ எழுது
எழுதுங்காதேயம் மா எழுதுங்காதேயம் தாயே நாவாலேயம் நாவால எழுதுங்காதேயம் எழுதுங்காதேயம் சபதனிலேயம் எந்த நீ எழுதேயம்
எழுதுங்காதே எங்களுக்கு நவாலம் நவால எழுதுங்காதே எழுதுங்காதே சவிதானிலே சவிதானிலே நீ எழுது
எழுதுங்காதேயம் மா எழுதுங்காதேயம் ஓதி வச்சோயம் ஓதி வச்சோ வாத்தியாரேயம் வாத்தியாரேயம் ஒரு நாள் எம் செல்லாண்டி நான் மறகேன்
பாத்தியாரே ஆமாமா ஓதி வச்சோ ஓதி வச்சோ வாத்தியாரே வாத்தியாரே ஒரு நாள் ஒரு நாள் நான் மறகே
வாத்தியாரேயம் வாத்தியாரேயம் எங்களே படிக்க வச்சோம் படிக்க வச்ச வாத்தியாரேயம் வாத்தியாரேயம் பல நாள் எம் செல்லாண்டி நான் மறகேன்
வாத்தியாரா வாத்தியாரே படிக்க வச்சோ படிக்க வச்சோ வாத்தியாரே வாத்தியாரே வளநாடு வளநாடு நான் மறகே.
வாத்தியாரேயம் வாத்தியாரேயம் இந்த பிரகாரம் தானே அம்மா ஏட்டாளே எங்க வாணி சரஸ்வதிய கூட்டாளே
ஆம் சரி. நீ அழது
எங்களுக்கு இந்த கூட்டாளே எந்த ஏகலை வாணி குணம் நாவாரே
ஆம் நீ அழது
எங்களுக்கு நாவாரே எங்க வாணி சரஸ்வதி என் நடை சபைதனிலே
சாமி நீ அழது
ஓதி வைத்த என் குருவை ஒரு நாளும் நான் மறகேன் பாடி வைத்த என் குருவே பலனாலே.
நான் மறகே.
முப்பத்தி முக்கோடி தேவரும் நாற்பத்தி நரிசீசமார்களே எந்த முகம் இருந்தாலே எங்க வீரமல தெய்வமல்ல இப்ப இந்த முகம். நாங்க முக்கால் வனங்கள் வந்து முடி வழங்கி சென்றாலேட்டோம் உன்னை வருந்தி எல்லாம் உன் பாதம்.
தங்கமண்ணே.
இந்த பிரகாரம் தானே சுவாமி பொன்னி வாழாரே வளநாரே புகழியோ நன்னாரே நன்னாரே
பொன்னே
வளநாரே
வளநாடே
சிவனருளே
நன்னாடே
அனாடிய கோனாரே கோனாரே அழகி முன்னிய வளநாரே வளநாரே கோனாரே சிவனருளே.
அழகே பொன்னிய வளநாடே வளநாடே
எங்க வளநாட்டுக்காரர் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிளவருக்கு நீதியுள்ளோம்
ராஜமன்னே
பொன்னர் சங்கருமே சாமி போர்க்களத்தே அந்த வளநாட்டு சீமையாதானே அந்த அரசிலகாலோ அம்மா
ஆமா
இளமெங்கும் வேர்வேலங்கே கண்ணே
கண்ணே ஆண்டாரின் சிலகாலோ கண்ணியா
சாமி
அடைகளாலும் பேர் வீரங்கோ கண்ணியா. ஆமா
கண்ணே
இருந்தாலும் சிலகாலோ கண்ணா
சுவாமி
இடிகளாலும் பேர் வீரங்கோ கண்ணியா.
சாமியாந்தார் தீலகாலோ அலைகாடாலும் பேர் விளங்கோ இருந்தார் தீலகாலோ இருகாடாலே.
சரி ஆ பேர் வீரங்கோ.
அண்ணன்மார் சாமிகள் தானே தனக்கு தனக்கென்று தனிக்கொடியானது கட்டி
சரி.
ஆஹா
எதிரியாக யாரும் இல்லை என்று சொல்லி அண்ணமார் சாமிகள் வெற்றி கொடியானது கட்டி வாழ்ந்து வருகிறாங்க.
ஆமா வருகிறார்கள்.
அப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது அந்த வடநாட்டு சீமையில்தானே அண்ணன்மார் சாமிகளுக்கு போவான் சாமி அந்த பச்சை கிளியாரே
ஆஹா சரி. யாரே
கிளியாரே
யாரே
மக வந்து நேரிது போவான் நேரிது போவான்
ஏ பச்சோக்கியாரே
கிளியாரே
யாரே
அண்ணே சாமி எல்லாம் வெள்ள கிளியாரே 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 பிணை வந்து நேரிது போவான் நேரிது போவான் கிளியாரே கிளியாரே சிவனருளே
வந்து
அந்த மொத்த கிளியார பகவந்து நேரதன்னாக வெள்ள கிளியார வென வந்து தப்பியோடிய ஆண்கிளியானது.
ஆம்.
ஆனால் அண்ணன்மார் சாமிகள் பெண்கிளியானதை சிறைவிட்டுக் கொண்டு வந்து கொடுக்கீழே தப்பியோடிய ஆண்கிளியானது முறையிட்டது வீரதங்காபத்தனை கிட்ட.
சரி. அடட. ஆம். பத்தினியிடம்.
அப்ப வீரதங்காபத்தனை ஒரு சீக்கிரமாக
அடட.
அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களையும் கூப்பிட்டு ஆனால் சூழ்ச்சியானது பண்ணுகிறாங்க.
சரி. ஆம். சரி.
ஆங்கிலிய சிறை பெண்கிளிய சிறை சொன்னா என்ன இருந்த போதும் வல்லவன வணங்கித்தான் கொள்ள வேணும், நம்ம ஊருக்கு வரவழைச்சு கொன்று விடலாம் என்று சொல்லி நாகவாணி மேல் நந்தனூர் எல்லை தாலுக்கி பொந்து புளியாவர்த்த கருகாமையில சேவல் கட்டு போரானது போட்டு தண்டூரா போனது போட்டு அண்ணன்மார் சாமிகளை சேவல் கட்டு போருக்கு வரவழைச்சாங்க.
ஆமாம். கொல்ல வேணும். சரி. ஆம். ஏ. ஆமாம். சரி. ஆமாம்.
அப்படி சேவல் கட்டு போருக்கு வருகின்ற பொழுது பச்சக்கால் கீரி பவளக்கால் பச்சக்கால் மூலம் பவளக்கால் செங்கீரியானது.
அடட. எங்கேரியானது?
இந்த சேவல் கட்டு போர்ல ஆயிரம் சேவலை வடக சரியானது பண்ணது.
அடட.
அப்ப அண்ணன்மார் சாமிகள் வெற்றியோ வெற்றி என்று சொல்லி சாவல் கொக்கரக்கோ என்று கூவது.
ஆம். போவது.
அப்போ நல்ல சமயமாக இருக்குதுன்னு சொல்லி ஆயிரம் பேர் ஒன்று கூட அண்ணமார கொலை சூழ்ச்சி பண்ணுகிறாங்க.
ஆம். சரி. ஆமாம்.
அப்ப சோழாந்தோட்டியுடைய மகன் வீரபாகு சாம்பல் தானே தோட்டி தடியெடுத்து தட்டுற போட்டு அடி பொறுக்காம கை கால் முறிஞ்சவையும் மண்டை உடைஞ்சவையும் இப்படி தப்பி பிழைக்கணும்னு ஊருக்கு ஓடுகிறாங்க.
அடட. சரி. அனைவரையும் அடிக்கிறான். ஆ. சரி. ஆமாம்.
அண்ணமார் சாமிகள் சேவக்கட்டு போரலை செய்து வளநாடு வந்து ஆட்சி பரிவாரம் செய்துகிட்டு இருக்கிறாங்க.
ஏ. அடட. ஆமாம்.
ஒரும ஒருத்த ஒன்னாமல சாமியானவர்கள்
அடட.
குளக்கூட மண்டகத்திலே பூஜை எல்லாம் உடைத்து தேச விசாரணை பண்ணக்கூடிய சித்திரமுக சாவடிகளை அமர்ந்த நாட்டு மக்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
முடித்து. சரி. கேட்டுக்கிட்டு இருக்கிறார்.
கட்டக்கிடங்காத காரடியின் கோடகடை சங்கர் அத்தை வில்லை மைத்தவரோடு பகடை விளையாடும் பரணாங்கு சாவடிகளை கொஞ்ச நேரம் விளையாண்டுகிட்டு இருக்கிறார்.
அடட. ஆம். சரி.
ஆனால் காராம் பரிச்சு பெற்ற காரடியன் வீரபாகன் கொங்க பரிச்சு பெற்ற குளமாத்து வீரபாக சாம்பகன் தானே
ஏ. ஆம். அடட.
எல்லையிலே காவல் கடினமாக புரிந்துகிட்டு இருக்கிறார்.
ஆமாம்.
இப்படி இருக்க ஒப்பாரி கொட்டி ஒரு காலத்தில் உண்டாலும் தப்பாமல் தலைகிறக்கும் தலைகள் ஒரு சீமைதானே.
சரி. ஆமாம்.
தப்பியோடிய ராஜாக்கள் ஆயிரம் பேர்களும் தானே எருமச்சாணியானதை கொண்டு வந்து ஒத்தமைக்கிறாங்க அடிவட்ட இடத்துக்கெல்லாம்.
சரி. அடிவட்டத்துக்கு. ஆமாம்.
இப்படி எல்லாம் தானே அண்ணன் தம்பிகள் ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது.
சரி. ஆமாம்.
அப்படி ஒரு வாரம் பத்து நாள் ஆகின்ற பொழுது ஆனால் அடிபட்ட பாம்பு சும்மா இருக்குமா?
அடடே. ஏ. எப்படி இருக்கும்?
ஒரு காலம் சும்மா இருக்காது.
ஆமாம்.
இந்த கரகாளியம்மன் கோவில் பண்டகசாலையிலே அண்ணன் தம்பி எல்லாரும் இப்ப ஒண்ணு கூடுகிறாங்க.
சரி. ஆம்.
வேப்பத்தூர், கருப்பத்தூர், வீரப்பூர் இருந்து வந்து அண்ணன் தம்பி யாவரும் ஒன்று கூடி அப்ப ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆம். சரி.
எப்படின்னா எங்க மேலாட்டு ராஜாக்கள் ஆயிரம் பேர்களும் முத்து நல்லாயத்தான் நினைத்தார்.
ஆ. ஆ.
பாடி பாடி போவர்க்கு பாழ்
மங்களம் ஜெயமங்களம் பாடி பாடி பாவத்து பார் மங்களம்.
பாடி பாடி போவர்க்கு பாழ் மங்காளம் பழைய பக்கீரம் தோகர் போவர்க்கு சுபமங்காளம்.
பாடி பாடி பாவத்து பார் மங்களம் பழைய பக்கீரத்தைய பாவத்து சுபமங்களம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம்.
ஜெயமங்களம் ஜெயமங்களம்.
சாமி என்று வடசாவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.